Bihar மாநிலத்தில் மாணவர்களை சந்திச்சு பேச போயிருந்த rahul gandhi அவர்களை அந்த மாநில போலீசார் தடுத்து நிறுத்திருக்கிறது அப்படிங்கிறது பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குது. எனவே இந்த சம்பவத்தை தொடர்ந்து rahul gandhi அவர்கள் அந்த இடத்துல இருந்தே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவானது இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. இதனுடைய பின்னணி பத்தி பார்க்கும்போது பீகார் மாநிலத்தில் இந்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குங்க. இதை தொடர்ந்து மோடி உட்பட பல்வேறு தலைவர்களுமே அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எனவே அந்த வகையில தான் congress கட்சியுடைய மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான rahul gandhi அவர்கள் இன்னைக்கு பீகாருக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு காலையில தர்பங்கா அப்படிங்கிற பகுதியில சிக்ஷா நியாய் சம்வாத் அப்படிங்கிற திட்டத்தை rahul gandhi தொடங்கி வச்சுட்டு மாணவர்களோட கலந்து பேசுறதுக்காக தர்பங்கா பகுதியில் இருக்கிற அம்பேத்கர் விடுதிக்கு போயிருக்கிறாரு. அங்க இருக்கிற எஸ்சி மற்றும் ஓபிசி மாணவர்களை சந்திச்சு பேசுறதுக்காக போயிருக்கும் போதுதான் போலீசார் அவரை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. மேலும் விடுதிக்கு போற வழியில் இருக்கிற கேட்டையை அடைச்சு மூடி இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கார் வழியா நான் போகல அப்படின்னு சொல்லி நடந்து விடுதிக்கு போயிருக்கிறாரு. நடந்து போகும்போது கூட போலீசார்கள் தடுத்து நிறுத்தும் போது அங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. மேலும் rahul gandhi கிட்ட ஒரு அதிகாரி திரும்ப திரும்ப ஏதோ கேட்டுட்டே வராரு. rahul gandhi அவர்களும் அதை மறுத்து பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. இது சார்ந்த வீடியோவையும் rahul gandhi ட்விட்டர் பேஜ்ல வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் கேட்டை அடைச்சி தடுத்து நிறுத்தும் போது rahul gandhi அவர்கள் கார்ல இருந்தபடியே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ அவர் பேசியிருக்கிற விஷயம் தான் இப்ப வைரல் ஆகி இருக்குது. அதை அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பீகார்ல இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியோட டபுள் இன்ஜின் அரசாங்கம் அம்பேத்கர் விடுதியில் இருக்கிற தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் கூட நான் தொடர்பு வச்சிருக்கிறத தடுக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. மேலும் எப்போதுல இருந்து உரையாடல் ஒரு குற்றமா மாறியது அப்படிங்கிற முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. எனவே நிதிஷ் ஜி, நீங்க எதுக்காக பயப்படுறீங்க? பீகார்ல கல்வி மற்றும் சமூக நீதியோட நிலையை மறைக்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேசி அந்த வீடியோவை ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருக்கிறாரு. மேலும் அவர் இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. இந்த தடையெல்லாம் தாண்டி அவர் மாணவர்கள் கிட்ட கலந்து பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னும் இது அரசியல் அமைப்பால் நடத்தப்படுது, சர்வாதிகாரத்தால் நடத்தப்படுறது கிடையாது, சமூக நீதி மற்றும் கல்விக்காக நாங்கள் குரல் எழுப்புறத யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னும் பீகார் காவல்துறை என்ன தடுக்க முயற்சி பண்ணுச்சு, ஆனா நாட்டுடைய இளைஞர்கள் என் பின்னாடி நிக்கிறதுனால அவங்களால என்ன தடுக்க முடியல அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. மேலும் அந்த மீட்டிங்ல கடைசியா அம்பேத்கர் அவருடைய புகைப்படத்தை தூக்கி காட்டி ஜெய் பீம் ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த சம்பவத்தை ஒட்டி பதிவிட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரான priyanka gandhi அவர்கள் இந்த சர்வாதிகார நடவடிக்கைகள் எல்லாம் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. எனவே ஒரு நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஒருத்தருக்கு இப்படி அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிறது பெரிய பரபரப்பா மாறி இருக்குது. ஆனா இதை வச்சு பாஜகவினர்லாம் என்ன சொல்றாருன்னா, இவரு தேர்தலுக்காக மாணவர்களை சந்திக்க போவாரு, மாணவர்கள் மத்தியில பொய்யை பரப்பிட்டு வருவாரு, இதை பார்த்துட்டு நாங்க அமைதியா இருக்கணுமா, அதனாலதான் போலீஸ் எல்லாம் தடுத்து நிறுத்துச்சு அப்படின்னு சொல்லி nitish kumar ஆட்சிக்கு ஆதரவா பாஜக சங்கிகள் கம்பு சுத்திட்டு இருக்காங்க. இவங்க சொல்றபடியெல்லாம் பார்த்தா பிரதமர் மோடி கூட தான் அண்மையில கூட பல பேரை சந்திச்சு பேசியிருந்தாரு, அப்போ அதையெல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. எனவே இந்த சம்பவத்தை ஒட்டி rahul gandhi அவர்கள் எழுப்பியிருக்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்விங்க. பீகார்ல கல்வி மற்றும் சமூக நீதியோட நிலையை மறைக்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி பீகார் மாநில முதலமைச்சரான nitish kumar அவர்களை பார்த்து கேட்டிருக்கிறாரு. பீகார்ல இருக்கிற படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட தான் இங்க கல்வியோட நிலைமை எப்படி இருக்குது, கல்வியில சமூக நீதி சரியா பின்பற்றப்படுதா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். அதுவும் அம்பேத்கர் விடுதியில தங்கி இருக்கிற ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இதை பத்தின கூடுதலான அறிவும் தெளிவுமே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் அவரை சந்திச்சு பேசுறதுக்காக rahul gandhi அவர்கள் போறாரு. ஆனா அதை தடுக்கிற வகையில தான் பீகார் அரசுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்குது. இப்ப வரைக்குமே rahul gandhi அவர்களை எதுக்கு நாங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து எந்த விதமான தகவலையுமே கொடுக்கல. மேலும் இதுல ரொம்ப முக்கியமா கவனிச்சோம்னா பாஜகவினர் இது தேர்தலுக்கான ஸ்டண்ட்னு சொல்றாரு இல்லையா, அது முற்றிலும் பொய்ங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே bharat jodo yatra நடுவிலேயே rahul gandhi அவர்கள் இது மாதிரி பல்வேறு நபர்களையும் பல்வேறு குழுவினரையும் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. பழங்குடியின பட்டியலின மக்களை எல்லாம் சந்திச்சு பேசியிருக்காரு. பல்வேறு துறைகள்ல வேலை செய்யக்கூடிய நபர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. ரயில் நிலையங்களை சுமை தூக்கும் தொழிலாளிகள், ரயிலை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகள், செருப்பு தைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுடைய பலதரப்பட்ட மக்கள் கிட்ட உரையாடி அவங்க முன் வச்ச கோரிக்கையை நாடு முழுக்கவே பேசியிருந்தாரு. மேலும் இந்த அனுபவத்தின் மூலமா இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறதுக்கும் சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டு வருடங்களா இவர் கோரிக்கை வச்சவனம் இருந்துகிட்டே இருக்கிறாரு. எனவே இவர் இப்படி மக்களை சந்திச்சு பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமே நாடு முழுக்கவே பரவுது அப்படிங்கிற ஆபத்தை உணர்ந்துதான் இப்போ மோடியோட கூட்டணி வச்சிருக்கிற nitish kumar அவர்கள் எங்க மாணவர்கள் கிட்ட பேசி அதுல இருந்து உண்மைகளை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இப்போ எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்களை தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் அடங்கி இருக்குதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா பீகார் மக்கள் தொகையில எஸ்சி பிரிவை சேர்ந்த மக்கள் பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஓபிசி பிரிவினர், அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மக்கள் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. ஆக இந்த பின்னணியை வச்சு பார்க்கும்போது இந்த மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய எஸ்சி மற்றும் ஓபிசி மாணவர்கள் கிட்ட தான் உரையாட போயிருக்கிறாரு. எனவே அவங்க தெரிவிக்கக்கூடிய கருத்தும் rahul gandhi அவர்கள் பேசக்கூடிய கருத்தும் இந்த ரெண்டு வகுப்பு மக்கள் மத்தியிலையும் தேர்தல் சமயத்துல மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. எனவே இது நடந்துடவே கூடாது அப்படிங்கிற பயத்துல தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் நிழல் பிரதமர் அப்படிங்கிற அந்தஸ்துடையவர். எனவே அவரை தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறது சட்டத்திற்கே புறம்பானது அப்படிங்கிறதா நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனா இதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில தான் சமூக நீதி மற்றும் கல்விக்காக நாங்க குரல் எழுப்புறதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. மேலும் இளைஞர்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் டபுள் இன்ஜின் சர்க்காருக்கு மிகப்பெரிய கலக்கத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் போக போக தேர்தல் களம் சூடு பிடிக்க போகுது. அப்போ என்ன மாதிரியான விஷயங்களை rahul gandhi பேச போறாரு, யார் யாரை சந்திச்சு பேச போறாரு, அவர் வெளிக்கொண்டு வர போற விஷயங்கள் என்ன, மக்கள் கிட்ட என்னென்ன தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கறதெல்லாம் நாம வரப்போற காலங்களை பார்க்கத்தான் போறோம்.